Hi guys, welcome and welcome back to my channel. இன்றைய வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒரு ஜாப்பை நீங்கள் அப்ளை பண்ணும் பொழுது இப்பத்திய காலகட்டத்தில் almost most of the job நீங்கள் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருப்பீர்கள். அப்படி ஒரு வேளை நடந்திருந்தால் அது எதற்கு என்ற ஒரு கொஷின் இருக்குமானால் இந்த வீடியோவில் அதுக்கான ஆன்சரை தந்துவிட்டு எப்படி நீங்கள் எனி ஒவ்வொரு முறையும் ஒரு ஜாப்பை அப்ளை பண்ணும் பொழுது almost most of the time உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு இனிஷியல் இன்டர்வியூவை எப்படி எடுக்கலாம் என்பதுக்கு என்ன செய்யலாம் என்பதுதான் இந்த வீடியோவின் நோக்கமாக இருக்க போன்றது. இப்போது பாருங்கள், ஒரு 2 அல்லது 3 வருடத்துக்கு முன்னால் ஒரு ஜொப்பை நீங்கள் அப்ளை பண்ண வேண்டுமாக இருந்தால் பொதுவாக நீங்கள் வந்து அந்த கம்பெனிகளின் வெப்சைட்டில் போய் நீங்கள் செய்ய தேவையில்லை. அதே சமயம் இந்த லிங்க்டின் அல்லது வேறு வேறு வெப்சைட்டுகள் கூட நீங்கள் போய் அப்ளை பண்ண தேவையில்லை. அதற்கான ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ராசஸ் என்பது வந்து ரிக்ரூட் கம்பெனிகள் தான். ஸோ ஒரு ஜாப் வெப்சைட்டில் போய் உங்களது ப்ரொஃபைலை க்ரியேட் பண்ணிவிட்டு உங்களது சிவியை அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் அதை பப்ளிசிட்டி பண்ணிவிட்டீர்களானால் அங்கு பல ரிக்ரூட்மெண்ட் கம்பெனிகள் வந்து தங்களுக்கு தேவைப்படும் நபர்களை சர்ச் பண்ணி உங்கள் சிவியில் இருக்கின்ற கீவேர்டின் மூலம் கண்டுபிடிப்பார்கள். ஆனால் அவர்கள் தான் எல்லா ஹெவி ஒர்க்கையும் பண்ணுவார்கள். உதாரணத்துக்கு உங்கள் சிவியை எடுத்துவிட்டு அந்த கம்பெனிகளுடன் டைரக்ட் கம்யூனிகேஷன் பண்ணி ஹையரிங் மேனேஜருடன் உங்கள் சிவியை கொடுப்பதாக இருக்கலாம். இல்லை அந்த இதை நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு கொண்டு போவதெல்லாமே ஈஸியும் இலகுவாக இருந்ததுக்கான காரணம் இந்த ரிக்ரூட்டர் என்கின்ற ஒரு நபர்கள் தான். ஸோ அவர்கள் எல்லா ஹெவி லிஃப்டிங் ஜாப்புகளை அவர்களாம் செய்வார்கள். நீங்கள் சிம்பிளாக ஒரு ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணி உங்கள் CV கொடுப்பது மட்டும்தான் உங்கள் வேலையாக இருந்தது. அதனால தான் தொடர்ந்து உங்களுக்கு வந்து இன்டர்வியூக்கள் வந்த வண்ணமாக இருந்திருக்கும் ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது வந்து 2-3 வருடத்துக்கு முன்னம். ஆனால் இப்பத்திய காலகட்டத்தில் அப்படி நடப்பதற்கான சாத்தியமே இல்லை. நோ மேட்டர் how good நீங்கள் வந்து ஸ்கில் செட் வைத்திருந்தாலோ இல்லை பல கம்பெனிகளில் ஒர்க் பண்ணி பல எக்ஸ்பீரியன்ஸ் வைத்திருந்தால் நபர்களாக இருந்தால் கூட அவர்கள் கூட ஸ்ட்ரகிள் பண்ணுகின்றார்கள் இப்போது ஜொப்பை எடுப்பதற்கு. அதுக்கான மெயின் காரணமே வந்து இந்த ஏர்லி டைம், அதாவது வந்து பிகினிங், நீங்கள் சூனஸ் அப்ளை பண்ணியதுக்கப்புறம் என்ன மாதிரியான சிஸ்டம் எப்படி பேக்ரவுண்டில் நடக்கின்ற என்பது உங்களுக்கு தெரியாத காரணத்தினால்தான் கூடுதலாக நீங்கள் ஃபெயில் ஆகின்றீர்கள். ஸோ அதை பற்றி கதைத்து விட்டு அதை எப்படி நீங்கள் அதை பைபாஸ் பண்ணலாம் என்பதை பற்றி தான் இங்கு நாங்கள் பார்க்க போகிறோம். சிம்பிள் எக்ஸாம்பிள் என்னையே எடுத்துக்கொள்ள முடியும். உங்களுக்கு தெரியும், இந்த 2024ஆம் ஆண்டு பல கம்பெனிகளில் ரிடண்டன்ட், அதாவது வந்து லே ஆஃப் நடந்திருந்தது. அதே மாதிரி நான் ஒர்க் பண்ணிய கம்பெனியில் கூட என்னை கூட லே ஆஃப் பண்ணியிருந்தார்கள். ஸோ நான் வந்து ஆரம்ப கட்டத்தில் எனக்கு தெரியும், எனது சிவியை கொடுத்தால் விதின் 2 வீக்கில் இன்டர்வியூலாம் முடித்து ஜாப்பே எடுக்கிற மாதிரி தான் எனது எக்ஸ்பீரியனும் எனக்கு பாஸில் நடந்த ரியலான விஷயங்கள். ஆனால் இந்த 2024ஆம் ஆண்டுக்கு அப்புறம், இந்த லே ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அதே கான்ஃபிடென்ட்டில் நான் இருந்தேன். நினைத்தேன், வேலை போனாலும் 2 வீக்கில் வேலை எடுத்தலாம் நினைத்தேன். ஆனால் உண்மையில் took me more than a month. Even the first initial interview எடுப்பதுக்கே இந்த 2 வீக்கிலேயே நான் ஸ்ட்ரகிள் பண்ணியிருந்தேன். அதனால் தான் இந்த ரீசர்ச்சை பண்ணி நான் அப்ளை பண்ணும் பொழுது எனக்கு இந்த <clears throat> change அல்லது ஆப்டிமைஸ் பண்ணியதுக்கப்புறம் உண்மையில் நான் அப்ளை பண்ணுகின்ற ஒவ்வொரு ஜாப்பில் இருந்தும் எனக்கு இன்டர்வியூக்கு கூப்பிட்டுருந்தார்கள். ஸோ அந்த விஷயத்தை தான் உங்க கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் நினைக்கலாம் இது கிரிப்டோ சம்மந்தப்பட்ட சேனலில் இது என்ன பற்றி நான் கேட்கணும்னு சொல்லி. ஜஸ்ட் கிரிப்டோ இல்லை, எனது சேனல் வந்து ஒரு பர்சனல் ஃபைனான்ஸ். ஒரு ஃபைனான்ஸ் என்பது வந்து பேஸ் லைனே உங்களுக்கான இன்கம் வர வேண்டும் இல்லையா? இன்கம் வரவமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு ஜொப்புக்கு போகணும். சில பேர்கள் 9 to 5 ஜொப்புக்கு போவார்கள், சில பேருக்கு வந்து பிஸ்னஸ் ரன் பண்ணுவார்கள், சில பேர் இன்டர்பிரனராக இருப்பார்கள், அல்லது ஃபேமிலி பிஸ்னஸ், அப்படி பல விஷயங்கள் செய்து கொண்டு இருப்பார்கள் இல்லையா? அல்லது ஒரு யூடியூப் ரன் பண்ணி அது மூலம் ரன் பண்ணுவார்கள். அப்படி பல விஷயங்கள் ஏர்ன் பண்ணினாலும் உங்களுக்கு வர வேண்டிய இன்கம் வந்து ஒரு ஜொப்பை செய்து தான் நீங்கள் ஏர்ன் பண்ண வேணும் இல்லையா? ஸோ அந்த ஜொப்பை எடுப்பதற்கான வீடியோ கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சேனல் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிரிப்டோ மட்டும் இருக்க போவதில்லை. பர்சனல் டெவலப்மெண்ட், இப்படி கரியர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது ஒரு உதாரணத்துக்கு ஒரு ப்ரோக்ராமிங் அல்லது ஸ்டாக் வேண்டுவது, விற்பது, கிரிப்டோ வாங்குவது, பர்சனல் ஃபைனான்ஸ் எல்லாம் இன்க்ளூட் பண்ணியதுடன் பர்சனல் டெவலப் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வரும். அதில் இது ஒரு பர்சனல் டெவலப்மெண்ட் சம்மந்தப்பட்ட வீடியோவாக இருக்க போன்றது. இந்த சேனலை பார்க்கின்ற அனைத்து நபர்களுக்கும் டே டு டே என்ன மாதிரியான இது அவர்களுக்கு தேவை, அதாவது மணி மேக் பண்ணுவது அல்லது ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கான என்னென்ன மாதிரியான டாபிக் இருக்குமோ அனைத்து வீடியோவும் இந்த சேனலில் வரும். ஸோ இந்த சேனல் கிரிப்டோ வரவில்லை என்று விட்டு நினைக்காதீர்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் ஃபேமிலிக்கு கூட இது தேவைப்படலாம். அவர்களிடமும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்கள். சரி, வாங்க இந்த வீடியோக்கு செல்வோம். சரி, இப்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் வேலை அப்ளை பண்ணுவதற்கு ரிக்ரூட்டர்கள் ஹெல்ப் பண்ணியிருந்தார்கள், உங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். பட் இப்பத்திய காலகட்டத்தில் ரிக்ரூட்டர்கள் ஹெல்ப் பண்ண போவதில்லை. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மெயினான ப்ராப்ளமே வந்து ஒரு அவர்கள் வைத்திருக்கின்ற கரண்ட் ப்ராசஸ் தான். ஒரு ஜொப்பை நீங்கள் அப்ளை பண்ணுகிறீர்களானால் இமேஜின் பண்ணிக்கொள்ளுங்கள், ஒரு பெரிய கம்பெனியில் ஒரு ஜொப்புக்காக 1000த்துக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து அப்ளை பண்ணுவார்கள். அப்படி அப்ளை பண்ணுகின்ற ஒவ்வொரு நபர்களையும் இந்த கம்பெனிகள் ஒன் பை ஒன்னாக போய் பார்த்து ஃபில்டர் பண்ணி அவர்களை இன்றைக்கு கூப்பிடு என்பது வந்து எவ்வளவு டைம் அவர்களுக்கு எடுக்கும் என்பதை இமேஜின் பண்ணிக்கொள்ளுங்கள். ஒரு சிவிக்கு மேபி ஒரு 5 நிமிஷம் எடுக்கின்ற வைத்துக் கொள்வோம். அதை ஃபில்டர் பண்ணுவதற்கு 5 படி 1000 CV என்பது வந்து 5000 மினிட்ஸ். 5000 மினிட்ஸ் என்பது இவ்வளவு 24 ஹவர் தான் ஒரு நாள். ஸோ அப்படி கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் too much time they have to spend in order to filter and finding the right candidate இல்லையா? ஸோ அதனால தான் இப்பத்திய காலகட்டத்தில் இந்த ஏஐ டெக்னாலஜி வந்தது மட்டும் இல்லாமல் சில சொஃபைகள் இருக்கின்றன. அந்த சொஃபை வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், soon as you apply, you go through the software, software will filter பண்ணும்.
உங்கள் CV உண்மையில் ஸ்டாண்டர்ட் அவுட் ஆகிருக்கிறதா, இந்த CV உண்மையில் ரைட் ஃபிட் அந்த ரோலுக்கு என்பதை அதே ஃபில்டர் பண்ணி டிசைட் பண்ணும். அதுக்கு ஒரு ஸ்கோர் கொடுக்கும். அந்த சிஸ்டம் கொடுத்து அந்த சிஸ்டம் ஸ்கோரின் படி டிசைட் பண்ணும் இந்த CV உண்மையில் வேர்த்தா இதை ஃபர்தருக்கு ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணுவதற்கு என்பதை டிசைட் பண்ணும். ஒரு வேளை இல்லை என்ற பட்சத்தில் அது ரிஜெக்ட் பண்ணிவிடும். ரிஜெக்ட் பண்ணியதுக்கப்புறம் அது அப்படியே போய்விடும். ஸோ ஹையரிங் மேனேஜருக்கு முன்னால் அந்த CV போக மாட்டாது. நீங்கள் நார்மலாக ஹியூமன் வந்து ஒரு சிவியை பார்க்கும் பொழுது எவ்வளவு பேடான சிவியாக இருந்தாலும் அதில் மெயினாக பார்ப்பது வந்து ஸ்கில், ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸை பார்த்துவிட்டு ஓகே என்று சொல்லி சில இடத்துல கூப்பிடுவார்கள் இன்டர்வியூக்கு. ஆனால் ஏஐ எல்லாம் அப்படி இல்லை. அவர் ஒரு ஃபார்மேட் எக்ஸ்பெக்ட் பண்ணுகின்றது, ஒரு ஃபார்மேட் எக்ஸ்பெக்ட் பண்ணுகின்றது, அதை விட சில சில கீவேர்டுகள் அதை எதிர்பார்க்கின்றது. இல்லாத பட்சத்தில் அதை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கும். ஓகே, ஸோ இப்போது இந்த சாஃப்ட்வேர் அல்லது இந்த ஏஐ எப்படி ஸ்கேன் பண்ணுகின்றத நீங்கள் அறிந்தால் அதை ஈஸியாக இலகுவாக மெனிப்புலேட் பண்ணி நீங்கள் செகண்ட் ஸ்டேஜுக்கு போக முடியும். அதுதான் ஹையரிங் மேனேஜர் உங்கள் சிவியை பார்க்க வைக்க முடியும். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கான ஸ்கில், உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையில் இருக்கும் என்று நீங்கள் பிலீவ் பண்ணீங்கனால் ஈஸியாக இலகுவாக அந்த இன்டர்வியூ உங்களுக்கு தருவார்கள் இல்லையா? ஸோ இப்போது எப்படி இந்த சாஃப்ட்வேர் அல்லது இந்த ஏஐ சம்மந்தப்பட்ட விஷயங்களை எப்படி ஸ்கேன் பண்ணி எப்படி அதை ஃபில்டர் பண்ணுறதுக்காக என்ன ட்ரிக்கை நீங்கள் கையாளலாம் என்பதுதான் இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். ஓகே, ஸோ இப்போது ஒரு ஜாப்பை நீங்கள் தேடி எடுக்கணுமாக இருந்தால் இப்போது இருக்கின்ற ட்ரெண்டில் லிங்க்டினை யூஸ் பண்ணுகின்றார்கள். இல்லை இன்னொரு வெப்சைட் இருக்கின்றது, இந்த கிளாஸ் டோர் என்கின்ற ஒரு வெப்சைட். இது வந்து எப்படி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் லிங்க்டின் என்பது என்னது, அதாவது வந்து ப்ரொஃபஷனல் சோஷியல் நெட்வொர்க் வெப்சைட். இங்கே வந்து எல்லா கம்பெனிகளும் ப்ரொஃபைல் இருக்கும். வேலை செய்கின்ற நபர்கள் அனைவரும் தங்களுக்கான ப்ரொஃபஷனல் ப்ரொஃபைலை வைத்திருப்பார்கள். அதிலிருந்து அவர்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்மோஸ்ட் ஒரு CV என்று வைத்துக் கொள்ளுங்கள், அதுதான் லிங்க்டின். அதாவது வந்து சோஷியல் மீடியா மாதிரியான சிவியை சோஷியல் மீடியாவில் வைத்திருந்தால் இப்படி இருக்கும் என்பதுதான் இந்த லிங்க்டின் என்கின்ற வெப்சைட். இப்போ குவைட் ரீசனாக தான் மைக்ரோசாஃப்ட் இதை மல்டிபிள் பில்லியன் கொடுத்து இதை வாங்கியிருந்தார்கள். ஸோ இது ஒரு வெப்சைட். அடுத்தது இந்த கிளாஸ் டோர் என்பது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் it's almost like a review website for a company. எந்த கம்பெனியை நீங்கள் சர்ச் பண்ணாலும் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். உதாரணத்துக்கு மொன்சோவை எடுத்துக்கொள்வோம். Okay, Monzo, oh sorry, MONZO, Monzo. Okay, இது ஒரு வந்து not high street bank, it's more of digital banking. Okay, one of the famous bank in London என்று சொல்லிக்கொள்ளலாம், இங்கிலாந்தில். ஸோ இப்போது வந்து இவர்களின் கம்பெனியை பற்றின ஃபுல் விவரத்தை இங்கே கண்டுபிடிக்கலாம். உதாரணத்துக்கு என்ன செய்கின்றார்கள், அல்லது அவர்கள் லேட்டஸ்ட் நியூஸுக்கள், அதை விட இந்த கம்பெனியின் ரிவ்யூக்கள். இந்த ரிவ்யூ என்பது வந்து not random people, அங்கு வேலை செய்கின்ற நபர்கள் அல்லது அந்த கம்பெனியில் வேலை செய்து அவர்கள் ஆல்ரெடி அந்த கம்பெனியிலிருந்து விலகிய நபர்கள் தான் இதை போடுவார்கள். ஸோ இது வந்து மோர் ஜென்யூன் ஃபீட்பேக்காக இருக்கும். இதில் வந்து ப்ரோ அண்ட் கான் இருக்கின்றன. உதாரணத்துக்கு பாருங்கள், இதில் வந்து 5 ஸ்டார் கொடுத்துருக்கிறார். ஸோ அதை அவாய்ட் பண்ணி விடுவோம். ஏதாவது லோ ஸ்கோர் கொடுத்துருக்காங்க, இதுக்கு 2 ஸ்கோர் கொடுத்துருக்கின்றார்கள். அப்போது நீங்கள் உங்களுக்கு தெரியும் இந்த கம்பெனியில் என்ன நடந்தது என்பதை வந்து அவர் எழுதியிருக்கிறார். கன்சர்ன், அதாவது வந்து டிஸ்அட்வான்டேஜ் அல்லது கொன் சொல்லக்கூடிய அவர்கள் இருக்கின்ற ப்ராப்ளங்களை பற்றி இதை சொல்லியிருக்கின்றார்கள். அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு என்ன அட்வைஸ்னு சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இதை வாசிக்கும் பொழுது உங்களுக்கு டிசைட் பண்ணிக்கொள்ளலாம், அந்த கம்பெனி உண்மை நல்லதா, இங்கே நான் ஜாயின் பண்ணலாமா, ஜாயின் பண்ண எனக்கு இப்படியான ப்ராப்ளம் வரலாமா என்கின்ற விஷயத்தை கூட நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இப்படி பல இடங்களில் நீங்கள் பாருங்கள், இது மூன்று கொடுக்கின்றன. இப்படியான விஷயத்தை நீங்கள் வாசிங்கள். பாசிட்டிவை விட நெகட்டிவாக இருக்கின்ற விஷயத்தை வாசிக்கும் பொழுது உங்களுக்கு டிசைட் பண்ணிக்கொள்ளலாம், இந்த கம்பெனி ஜாயின் பண்ணுவது நல்லதா இல்லையா என்கின்ற அந்த விஷயத்தை கூட நீங்கள் கண்டறியலாம். ஸோ இதுக்கான ஒரு ஃபுல் விவரமான வீடியோ நான் இன்னொரு விஷயத்தை செய்கின்றேன். அப்போது எப்படி நெகோஷியேட் பண்ணுவது அல்லது இந்த கம்பெனியை எப்படி அக்செப்ட் பண்ணும் பொழுது என்னென்ன வேல்யூ செக் பண்ணணும், லைக் ஃபைனான்ஸ் கூட நீங்கள் செக் பண்ண வேண்டியிருக்கின்றன, அந்த கம்பெனி ஸ்டேபிளாக இருக்கின்றன என்பது அப்படியான விஷயங்களை பற்றின வீடியோக்கள் நான் வருங்காலத்தில் செய்கின்றேன். பட் எனிவே ரிவ்யூவை பார்க்க முடியும். இவர்கள் இருக்கின்ற என்னென்ன ஜாப்புகள் அவைலபிள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். இப்போது 50 ஜாப் ஓப்பனாக இருக்கின்றது. அது மாதிரி இவர்கள் இருக்கின்ற சேலரி இதை கூட நீங்கள் ரிவ்யூ பண்ணலாம். என்னென்ன சேலரிகள் கொடுக்கின்றார்கள், என்னென்ன ஜாப்புகள் என்பதை கூட நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றன. ஸோ இதில் மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டிய டேப் வந்து இந்த ஜாப். ஒரு வேளைக்கு இந்த ஜாப்பை நீங்கள் அப்ளை பண்ண போறீங்கன்னா கிளிக் பண்ணி விட்டு இதில் பாருங்கள் அப்ளை பட்டன் ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகே, சேம் கான்செப்ட் தான் லிங்க்டினில் கூட பாருங்கள். இப்போ அதே ஜாப்பு இங்கே இருக்கின்றன. இந்த அப்ளை பட்டனை நீங்கள் அமர்த்தினீர்களானால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு சர்ச் பண்ணுவதற்கு இந்த சர்ச் பாரில் உங்கள் ஜாப் டைட்டிலை அடித்து விட்டு எந்த இடங்கள் என்று அடித்து விட்டு சர்ச் பண்ணீங்களானால் வரும். ஸோ அதை கூட நீங்கள் பார்க்கலாம். பட் இது வந்து மெயினானது வந்து உங்களோட ப்ரொஃபைல் வைத்திருக்கின்றன. பட் இதில் பல பெரிய கம்பெனிகள் தங்களது ஜாப்பை வந்து அட்வர்டைஸ் பண்ணுகின்றார்கள். இப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி இந்த ஜாப்பை எடுப்பது என்பதுதான். ஸோ இப்போது எப்படி எடுப்பது என்பதற்கு முன்னம் என்ன உண்மையான ப்ராப்ளம் என்பதை நாங்கள் பார்த்து விடுவோம். இப்போது இந்த சாஃப்ட்வேர், இந்த ஏஐ எல்லாமே சேர்ந்து இந்த ஒரு சாஃப்ட்வேரில் ஏஐ இன்டெகிரேட் பண்ணி வச்சுக்காங்க. அதுதான் உங்கள் சிவியை எடுத்து அதுக்கப்புறம் அதை டிசைட் பண்ணுகின்றது, ஒரு ஸ்கோரை தந்து விட்டு டிசைட் பண்ணுகின்றது இந்த கேண்டிடேட்டை ஃபர்தராக கொண்டு போகுமா என்பது. அதை டிசைட் பண்ணுவதற்கு என்ன மாதிரி என்று பார்த்தீங்கன்னா, சிவியில் இருக்கின்ற சில விஷயத்தை அது பார்க்கின்றது, ஒரு ஃபார்மட், சில கீவேர்டுகள், அது எல்லாத்தையும் பார்த்து தான் அதுக்கான ஒரு ஸ்கோரை தருகின்றது. அது எப்படி என்று பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாப் என்பது வந்து நீங்கள் பாருங்கள், அதற்கான ஒரு டிஸ்கிரிப்ஷன் எழுதியிருப்பார்கள். இந்த ஜாப்புக்கு இந்த ஸ்கில்கள் தேவை, இதை மாதிரியான அதர் ஸ்கில்கள் தேவை, அல்லது டீம் லீட் பண்ணக்கூடிய மாதிரியான இது தேவைப்படுகின்றன, ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இப்படியான விஷயங்கள்லாம் தேவைப்படும்னு சொல்லி போட்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த கீவேர்ட்டை இந்த சிவியில் அது ஸ்கேன் பண்ணி பார்க்கும் உண்மையில் இருக்கின்றான் என்பதை வைத்து தான் டிசைட் பண்ணுறோம். ஸோ இது வந்து என்ன புரியுதுன்னு பார்த்தீங்கன்னா சொன்னால், நீங்கள் no matter how good you are, how much experience you have, you might even manage 100 people before, you're very good at that இண்டஸ்ட்ரியாக இருந்தால் கூட ரிஜெக்ட் பண்ணது என்று பார்த்தால் மெயின் ப்ராப்ளமே உங்கள் CV தான். இந்த சிவியை நீங்கள் ஒழுங்காக ஆப்டிமைஸ் பண்ணி வைத்திருக்காத காரணத்தினால்தான் கூடுதலாக உங்களுக்கான அந்த ரிஜெக்ஷன் நடக்கின்றது. ஏன்னு சொன்னால் இன்டர்வியூக்குன்னு போட்டீங்கன்னு சொன்னால் அது உங்கள் ஓன் ஸ்கில் தான். நீங்கள் அதை வைத்து எப்படி கதைக்கின்றீர்கள், எப்படி அவர்கள் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுங்களை வைத்து தான் உங்களுக்கு ஜாப் கிடைக்க போகின்றன. ஆனால் அந்த இனிஷியல் இன்டர்வியூவே கிடைக்காத பட்சத்தில் ஈஸியாக அது கூட இல்லாமல் போகின்றது இல்லையா? ஸோ அதற்கு தான் உங்கள் CV வந்து இம்பார்ட்டன்ட். அந்த சிவியை எப்படி ஆப்டிமைஸ் பண்ணணும் என்பது இம்பார்ட்டண்டாக இருக்கின்றன. ஏன்னு சொன்னால் ஏஐக்கான அந்த ஃபார்மட்டு சில வேளைகளில் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணாத காரணம் தான் அது. ஸோ அதுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு வைத்துக்கொள்வோம். சீனியர் iOS engineer என்கின்ற ஜாப்பை நீங்கள் அப்ளை பண்ண போறீங்கன்னு வைத்துக்கொள்ளுங்கள். இது உதாரணத்துக்காக அதை காட்டுகின்றேன். நீங்கள் உங்களுக்கு என்னென்ன ஜாப்புகளை, ஒரு மார்க்கெட்டிங் sale assistant or like directors or maybe whatever that job, like you search for it, like team lead, engineer manager, whatever that is, you search for it and find the job. Okay, அது பார்த்ததுக்கப்புறம் நான் இது எக்ஸாம்பிளுக்காக இது எடுக்கிறேன். பாருங்கள், மொன்சோவில் சீனியர் iOS இன்ஜினியர்ன்ற ஒரு ஜாப் இருக்கின்றன. இதில் பார்த்தீங்கன்னா அவர்கள் டிஸ்கிரிப்ஷனை தந்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு கம்பெனி என்ன செய்கின்றன, நீங்கள் ஜாயின் பண்ணால் எந்த டீமில் ஒர்க் பண்ண போகின்றீர்கள், இதன் அவர்களின் பேக்ரவுண்ட், இப்போது எவ்வளவு டோட்டல் இன்ஜினியர்கள் இருக்கின்றார்கள், அதை விட டே டு ஜாப் எப்படி உங்களுக்கு இருக்கும் என்பது. ஸோ டே டு ஜாப்பில் சொல்லியிருக்கின்றார்கள், இது ஒரு iOS engineer role, close யூஎக்ஸோடு work பண்ணுவது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து சொல்லியிருப்பாங்க என்னென்ன டெக்னாலஜி எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுகின்றது. உதாரணத்துக்கு பாருங்கள், ஸ்விஃப்ட் தேவைப்படுகின்றது, ஸ்விஃப்ட் UI தேவைப்படுகின்றது. அதே மாதிரி ஆர்கிடெக்சர் வைஸ் வந்து கம்போசபிள் ஆர்கிடெக்சர் பற்றி கதைச்சிருக்கின்றார்கள். அதை விட MVVMC architecture பற்றி கதைக்கிறார்கள், அது தேவைப்படுகின்றன. வித் ஒரு கோஆர்டினேஷன் இருக்கின்ற கோஆர்டினேட்டர் பேட்டர்ன் தேவைப்படுகின்றன சொல்லுகின்றார்கள். அதை விட அதை ஃப்ரேம் ஒர்க்குகள், அல்ஃபா ஃப்ரேம் ஒர்க்குகள், டெஸ்ட் எழுதுவதற்கு ஏசி யூனிட் டெஸ்ட், இப்படி பல விஷயத்தை இதில் சொல்லியிருக்கின்றார்கள் இல்லையா? ஸோ இப்படிப்பட்ட அதை விட ப்ராப்ளம் சால்விங் அல்லது எக்ஸலண்ட் டீம் லீடர்ஷிப் அப்படியான விஷயங்கள் எல்லாம் இதில் இருக்கும். ஓகே, ஸோ அந்தந்த விஷயங்கள் அப்படிப்பட்ட எல்லா கீவேர்டுகளையும் நீங்கள் கலெக்ட் பண்ணுங்கள். ஓகே, கலெக்ட் பண்ணியதுக்கு அப்புறம் அந்த கீவேர்டுகளை உங்கள் சிவியில் போட்டு ஆப்டிமைஸ் பண்ண வேண்டும். ஸோ இப்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நினைக்கலாம், ஒவ்வொரு ஜாப்பை நீங்கள் அப்ளை பண்ணும் பொழுதும் இந்த சிவியை நான் இதே மாதிரி ப்ராசஸில் போய் ஆப்டிமைஸ் பண்ணி அதை ரீஜெனரேட் பண்ணி அதை அனுப்புவது என்பது வந்து அதுக்கான டைம் கூடுதலாக உங்களுக்கு இருக்கும். ஆனால் ஒன்று மட்டும் மைண்டில் வைத்திருங்கள், உங்களுக்கான ஒரு ஜாப் என்பது வந்து நீங்கள் விரும்பி செய்கிற ஜாப்பாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஜாப்பை நீங்கள் கண்டுபிடித்து அப்ளை பண்ணணுமாக இருந்தால் இவ்வளவு டைமை போட்டு கீவேர்டுகளை ஃபைன் பண்ணி அதன் மூலம் நீங்கள் அப்ளை பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ வந்துவிட்டால் அங்கு தான் நீங்கள் சக்ஸஸ் ஆகின்றீர்கள். அதுவும் ஒரு வேர்த்தாக இருக்கும் இல்லையா? நீங்கள் கண்ட மாதிரி ரெண்டமான ஒரே ஜெனரல் CV, ஒரு சிவியை ஒருக்கா ஜெனரேட் பண்ணிவிட்டு எல்லா ஜாப்புக்கும் அதையே அனுப்பிட்டு இருந்தீங்களானால் கூடுதலாக இன்டர்வியூ வரப்போவதில்லை, ரிஜெக்ஷன் தான் நடக்கும். ஓகே, ஸோ ஆனால் தான் ஸ்பெசிஃபிக்காக அந்தந்த ரோலுக்கு நீங்கள் சிவியை ஜெனரேட் பண்ண வேணும். அதுவும் சேம் CV தான், அதில் சில சில கீவேர்டுகள் சில சில விஷயத்தை நீங்கள் இன்புட் பண்ண வேணும். உதாரணத்துக்கு ப்ராப்ளம் சால்விங் என்பது வந்து எந்த ஐடியில் வேலை செய்கிற நபர்களுக்கும் அந்த ஸ்கில் தேவைப்படும். இல்லாத பட்சத்தில் அவர்கள் அப்படி இருக்க முடியாது ஐடி இண்டஸ்ட்ரியில் இல்லையா? ஸோ ஆனால் அந்த கீவேர்ட்டை நீங்கள் மிஸ் பண்ணியிருப்பீங்க அந்த சிவியில். ஸோ அது கூட உங்களுக்கான ஒரு இதாக இருக்கும். டீம் லீடர்ஷிப் அல்லது கிராஸ் டீம் இல்லை ஒர்க் பண்ணுவது அல்லது அஜைல், இதெல்லாமே காமன் திங்குகள். ஆனால் அதெல்லாம் மிஸ் பண்ணியிருப்பீங்க அந்த சிவியில். அந்த கீவேர்டு இந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட இந்த இதுவரை நீங்கள் இன்க்ளூட் பண்ண வேணும். ஓகே, உதாரணத்துக்கு நீங்கள் சம்மரைஸ் பண்ணும்போது உங்களை பற்றி அதில் போடலாம், ஸ்கில்லில் ஆட் பண்ணலாம். அதை விட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்கின்ற அந்த விஷயங்களை கூட இந்த கீவேர்டுகளை போடும் பொழுது உங்கள் சிவியின் ஸ்கோர் வந்து மல்டிபிள் ஆகும். ஆகும் பொழுது ஈஸியாக இந்த சாஃப்ட்வேர் எப்படி ஃபில்டர் பண்ணும்பொழுது அதை பைபாஸ் பண்ணி அந்த ஹையரிங் மேனேஜரிடம் போய் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றன. ஸோ அதுதான் சொல்கிறேன். ஸோ ஒரு உதாரணத்துக்கு இந்த சிவியை நான் ஓப்பன் பண்ணி விடுகின்றேன். ஓகே, இங்கே பாருங்கள், இந்த சிவியில் நான் வந்து பல பர்சனல் டீட்டெயிலை ஹைட் பண்ணியிருக்கிறேன் பிளாக்கில். பட் என்னென்னு சொன்னால் இது பேர், அட்ரஸ், உங்கள் phone number, email, LinkedIn profile, அதுக்கப்புறம் summary about yourself. Okay, ஷோர்ட்டாக எழுதினால் போதும், பட் ஹை எஃபெக்டிவாக நீங்கள் அதை எழுத வேண்டும். அந்த எழுதும் பொழுது கூட சில சில கீவேர்டுகளை இன்புட் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு பாருங்கள், Swift UI, technical consultant, என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது, அதே மாதிரி managing complex project, agile and scrum, the architecture wise. So few of the கீவேர்டுகள் இருக்கின்றது. அதே மாதிரி ஸ்கில்லில் கூட அந்த முக்கியமான கீவேர்டுகளை இன்க்ளூட் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு அதர் ஸ்கில்லில் நீங்கள் ப்ராப்ளம் சால்விங் போடலாம், இல்லை சிஸ்டம் டிசைன், இல்லை அஜைல் மெத்தடாலஜி, அதே மாதிரி என்னென்ன இது எல்லாமே உண்மையாக இருக்க வேண்டும், ஃபேக்காக எழுத வேண்டாம். அந்த கீவேர்டில் கூட சில விஷயங்கள் நீங்கள் உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு சொன்னால் இன்க்ளூட் பண்ணாதீர்கள். பட் மோர் லைக்லி மிஸ் பண்ணியிருக்கின்ற சில கீவேர்டுகளை இதில் போடலாம். ஓகே, ஸோ அதை நீங்கள் இன்க்ளூட் பண்ணுங்கள் இதில். அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸில் கூட என்னென்ன ஜாப்பில் இருந்த பொழுது கூட சில நேரங்களில் நீங்கள் ஹைலியாக ஒரு சிம்பிளாக இருப்பீர்கள், I work with cross team என்று இருப்பீர்கள். ஆனால் அந்த டீமோட என்ன செய்யிருப்பீங்கன்னு சொல்லிருக்க மாட்டீங்க. I work with cross team and managing the team வந்து அந்த கீவேர்டுகள் இல்லாமல் இருக்கலாம். சில சில விஷயங்களை அப்படி இன்க்ளூட் பண்ணும் பொழுது இந்த CV மோர் எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபார்மட் சம்மரி முதலாக இருக்க வேண்டும், ஸ்கில் செகண்ட், எக்ஸ்பீரியன்ஸ் தேர்ட், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தேவைப்படுகின்ற எஜுகேஷனும் அதை போடலாம். கூடுதலான சிவியில் நான் பார்த்துருக்கின்றேன். ஏன்னு சொன்னால் நான் கூட almost more than 120 people எனது ஃப்ரீ ஜாப்பில் இன்டர்வியூ பண்ணி ஹை பண்ணி, 120 பீப்புளையும் ஹை பண்ணவில்லை, ஆல்மோஸ்ட் 120 பீப்புள் இன்டர்வியூ பண்ணியிருக்கின்றேன். அது சில பேர்கள் தருகின்ற சிவியை பார்த்தீங்கன்னு சொன்னால் மோர் தென் 4 பேஜாக இருக்கும். அதை விட ஃபார்மட்ஸ் இதே வந்து எஜுகேஷன் முதலில் போடுவார்கள். ஏன்னு சொன்னால் எஜுகேஷன் தான் மோ அவர்கள் க்ளோரியாக ஃபீல் பண்ணுகின்றார்கள். உண்மையில் அது இல்லை, எஜுகேஷனை விட எக்ஸ்பீரியன்ஸ் தான் மோர் க்ளோரியஸ். ஸோ அதெல்லாம் மேலே இருக்க வேண்டும். ஸோ அதை வந்து நீங்கள் ஸ்வாப் பண்ண வேணும் அந்த ஓர்டர்களை. ஓகே, ஸோ அதே மாதிரி ரெஃபரன்ஸுகளை சில நேரத்தில் போட்டிருப்பார்கள். ரெஃபரன்ஸ் உண்மையில் தேவையில்லை. ஏன்னு சொன்னால் ரெஃபரன்ஸ் என்பது வந்து தேவைதான், அது கம்பெனி தாங்களாக கேட்பார்கள், அப்போது அதை கொடுக்கலாம். அதை சிவியில் இன்க்ளூட் பண்ணி தேர்ட் பேஜை நான் கிரியேட் பண்ணது பாருங்கள். இப்போது ரெண்டு பேஜ் இருக்கின்றது எனக்கு. இந்த ரெஃபரன்ஸை போட்டோம்னா தேர்ட் பேஜ் ஆகிவிடும். உண்மையில் CV என்பது வந்து உண்மையான குட் எஃபெக்டிவான CV என்பது வந்து 2 பேஜ் தான் மேக்ஸிமம். 2 பேஜே மோர் தென் எனஃப். அதை விட கூட போடும் பொழுது தான் சில வேளைகளில் சில பேர்கள் ரிஜெக்ட் பண்ணதுக்கான அது இன்னொரு காரணம் கூட. ஏன் சொன்னால் நீங்கள் வந்து 10-15 வருஷத்துக்கு முன்னம் வேலை செய்த அந்த வேக்குகளையும் கூட அதில் போடணும்னு நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள். அதெல்லாம் தேவையில்லை. ஏன் சொன்னால் 10 வருடம் கழிந்து விட்டது. இப்போது லேட்டஸ்டான என்ன ஸ்கில் என்பதை தான் நீங்கள் போட வேண்டும். ஸோ லாஸ்ட் 3 ஜாப்பே மோர் தென் எனஃப். அப்படியான விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். சரி, இந்த வீடியோவின் நோக்கம் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு அப்ளை பண்ணுகின்ற ஜாப்புகளை எப்படி இலகுவாக இந்த ஹைரிங் மேனேஜரிடம் கொண்டு சேர்ப்பது, அதன் மூலம் அதுக்கான இன்டர்வியூ எடுப்பது என்பது தான். ஸோ ஒரு குயிக்கான ரீகேப் பண்ணி பார்ப்போம். ஆனால் முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது வந்து உங்கள் சிவியை ஆப்டிமைஸ் பண்ண வேண்டும். ஆப்டிமைஸ் பண்ணுவதற்கு ஆன வழிமுறைகள் என்று பார்த்தீங்கன்னா, முதலில் நீங்கள் அப்ளை பண்ணுகின்ற அந்த ஜாப்பில் அந்த டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள், என்னென்ன இம்பார்ட்டண்டான கீவேர்டுகளை அவர்கள் யூஸ் பண்ணியிருக்கின்றார்கள் என்பது. உதாரணத்துக்கு problem solving, team leadership, agile coaching, agile methodology எப்படி கையாளுவது, அதை விட கிராஸ் டீமில் எப்படி ஒர்க் பண்ணுவது, நீங்கள் இருக்கின்ற உங்கள் ஐடி கன்சல்டன்டாக இருந்தால் அதில் என்னென்ன டெக்னாலஜியில் பற்றி அவர்கள் கேட்டுக்கின்றார்கள், இல்லை ஒரு மார்க்கெட்டிங் அல்லது சேலாக இருந்தால் அவர்கள் என்னென்ன மாதிரி நெகோஷியேட் பண்ணுவது, இப்படியான பல கீவேர்டுகளை போட்டிருப்பார்கள்.
அப்படிப்பட்ட கீவேர்டுகளை ஃபில்டர் பண்ணி எடுத்து விடுங்க. அந்த கீவேர்டில் உண்மையில் உங்களுக்கு என்னென்ன ஸ்கில்கள் இருக்கின்ற என்று இருக்கும் பட்சத்தில் அந்த கீவேர்டுகளை மட்டும் ஃபில்டர் பண்ணி அதை உங்கள் சிவியில் இன்க்ளூட் பண்ணிக்கொள்ளுங்கள். உதாரணத்துக்கு இன்க்ளூட் பண்ணணும்னு சொல்லும் பொழுது சமரியில் உங்களை பற்றின ஒரு ஷோர்ட்டான சமரி எழுதியிருப்பீர்கள், அதுக்குள் எப்படி அதை புகுத்த முடியும். அதே மாதிரி உங்கள் ஸ்கில்லில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு டெக்னாலஜியாக இருக்கலாம் அல்லது அதர் ஸ்கில்கள் இருக்கும், அதுகளை எப்படி அதில் போடலாம் என்பதை அதையும் போடுங்கள். அதுக்கப்புறம் உங்களது ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் என்பது வந்து ஏற்கனவே நீங்கள் வேலை செய்கின்ற அந்த ஜொப்புகளில் கூட இப்படிப்பட்ட விஷயத்தை நீங்கள் ஆல்ரெடி செய்திருப்பீர்கள், அதை நீங்கள் மறந்திருப்பீர்கள் இன்க்ளூட் பண்ணுவதற்கு. அப்படி இருக்கும் பொழுது அதில் கூட நீங்கள் அதை இன்க்ளூட் பண்ணிக்க முடியும். அதை போடுங்கள். அதே மாதிரி இந்த ஃபார்மட் தான், சம்மரி, ஸ்கில், ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் தான் எஜுகேஷனோ என்ன விஷயம் நீங்கள் போடணுமா இருந்தாலும் அதை கீழ் பாட்டமில் போட்டு விடுங்கள். சிவியை மோர் தென் 2 பேஜுக்கு மேல் வைத்திருக்க வேண்டாம். எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்து மேக்ஸிமம் 2 பேஜில் வைத்திருங்கள். இப்படி செய்யும் பொழுது இந்த ஏஐ அல்லது சொஃப்ட்வேர், ஏஐ நான் சொல்வதுக்கு காரணம் வந்து இந்த சொஃப்ட்வேரில் வந்து ஏஐ என்கின்ற ஒரு விஷயத்தை இன்டெகிரேட் பண்ணி வச்சுங்க. ஏஐ என்பது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அது வந்து ஒரு டூல் தான். என்ன செய்யும்னு சொன்னால் நீங்கள் போடுற கீவேர்டுகளை ஸ்கேன் பண்ணி அதற்கான ஒரு ஸ்கோர் சிஸ்டத்தை உருவாக்கும். அதுக்கான ஒரு பிளக்கினை வைத்திருப்பாங்க அந்த சொஃப்ட்வேரில். அதான் சொல்லுவாங்க ஏஐ, அதாவது வந்து இந்த சாஃப்ட்வேருடன் ஏஐ கம்பைன் டுகெதராக ஒர்க் பண்ணுகின்ற அந்த சாஃப்ட்வேர் தான் மெயினாக. அந்த இதுக்கு இப்படி நீங்கள் செய்யும் பொழுது அது வந்து உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி ஹை ஸ்கோர் தரும். அதன் மூலம் இந்த ஹையரிங் மேனேஜரிடம் உங்கள் CV போகும் பட்சத்தில் உங்களுக்கான அந்த இனிஷியல் இன்டர்வியூ கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். மோர் தென் 90% சான்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் போய் இன்டர்வியூக்கு போய் அதில் நீங்கள் சக்ஸஸ் ஆகாமல் போனால் அது உங்கள் ப்ராப்ளம். ஏன்னு சொன்னால் உங்களுக்கான அந்த ஸ்கில்லை வைத்து நீங்கள் தான் அவர்களிடம் உரையாடி அதுக்கான எடுக்க வேண்டியிருக்கும். ஏன்னு சொன்னால் இப்போதைய காலகட்டத்தில் ஒரு இன்டர்வியூ 2 இன்டர்வியூ இல்லை. நானெல்லாம் வந்து சில ஜொப்புகளுக்கு மோர் தென் 5 இன்டர்வியூ போக வேண்டியிருந்தது. சில இன்டர்வியூ வந்து 7 இன்டர்வியூ, அதாவது வந்து ஃபோன் இன்டர்வியூ, அதுக்கப்புறம் ஆன்லைன் டெஸ்ட் இன்டர்வியூ, அதுக்கப்புறம் அவர்கள் வந்து டேக் ஹோம் என்ற ஒரு எக்ஸசைஸ் ஒன்று தருவார்கள். அதற்கப்புறம் அந்த டேக் எக்ஸசைஸில் போய் அதை பற்றி நாங்கள் உரையாடி அதை பற்றி கதைக்க வேணும். அதே தினத்திலேயே எங்களுக்கான லைவ் கோடிங் செஷன் ஒன்று தருவார்கள். அங்கே கம்பெனியில் இருக்கின்ற ஒரு இன்ஜினியருடன் நாங்கள் வந்து லைவாக சில ப்ராப்ளத்தை தருவார்கள். அதை சால்வ் பண்ணுவதற்காக லைவ் கோடிங் செஷன் பண்ண வேண்டும். அதை எல்லாரும் பார்த்து கொண்டு இருப்பார்கள். அதுக்கப்புறம் லீடர்ஷிப் இன்டர்வியூ, கல்ச்சர் இன்டர்வியூ, அப்படி பல இன்டர்வியூகள் செய்வார்கள். ஃபைனலாக இன்னொரு இன்டர்வியூ வந்து எனக்கு சிஸ்டம் டிசைன் இன்டர்வியூ ஒன்று தந்தார்கள். அதாவது வந்து நார்மலாக ஒரு டே டு டே ஜாப்பில் வந்து நான் செய்கின்றது தான். நான் சிஸ்டம் டிசைன் சொல்லும் பொழுது அது எனக்கு ட்ரிக் ஆகவில்லை, அது என்ன சொல்கின்றார் என்பது. அதாவது வந்து end to end solution architect என்று சொன்னால் அதை எப்படி எண்ட் டு எண்ட் சொல்யூஷனை என்ன மாதிரி செய்யலாம். அது வந்து ஒரு டெக்னாலஜி அந்த கிளவுட்டை வைத்து அதில் என்னென்ன இது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போட வேண்டும், சாஃப்ட்வேர் என்று பொழுது என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ண வேண்டும், டெக் ஸ்டாக்குகள், அதை விட என்ன ஆர்கிடெக்சர் யூஸ் பண்ண போகிறாங்க, இப்படியான விஷயத்தை எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு சொல்யூஷன் கொடுக்க வேணும். அதுதான் சிஸ்டம் டிசைன். இதுக்கான வீடியோ நான் வருங்காலத்தில் நான் செய்கின்றேன். பட் எனவே இப்படியான பல புது புது இன்டர்வியூக்கெல்லாம் வந்து விட்டது. ஸோ அதனால தான் நீங்கள் அப்டேட் பண்ணவனமாக இருந்தால் இப்படி விஷயத்தை பாருங்கள். இப்போது இன்டர்வியூ போய் ஜொப் எடுப்பது அளவு இலகுவில்லை. 7 இன்டர்வியூ யோசிச்சு பாருங்கள். 5 இன்டர்வியூ நல்லா பெஸ்ட்டாக பண்ணிவிட்டு the last 1 இன்டர்வியூவில் நீங்கள் ஸ்டாப்பி விட்டீங்கன்னா எல்லாமே போய்விடும். அந்த ஒர்க் பண்ணிய one month hard work wasted. Okay, so அதனால தான் we have to be very smart. But anyway, இது இதுக்காக சொல்லுங்க. பட் வருங்காலத்தில் அப்படிப்பட்ட வீடியோக்கள் செய்கின்றேன். இன்டர்வியூவில் எப்படியான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைத்தது, என்னென்ன இன்டர்வியூவில் எப்படி கையாளுவது என்கின்ற விஷயத்தையும் இந்த சேனல் நான் ஷேர் பண்ணுகிறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனிவே கைஸ், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக்கை போடுங்கள், மற்றவரும் ஷேர் பண்ணிவிடுங்கள். ஏன் சொன்னால் நீங்கள் நினைக்கலாம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல் இல்லையே நினைத்து விட்டு பார்க்காமல் கூட போகலாம். அப்படி நினைக்காதீர்கள். அண்டர்லைனே ஒரு ஃபைனான்ஸ் என்று சொல்லும் பொழுது இது ஃபைனான்ஸ் சேனலாக இருக்கின்றது. பேஸ் லைனே வந்து உழைக்க வேணும். அப்படி பணம் எங்கிருந்து வருதுன்னு பார்த்தால் வேலை தேவை. வேலையிலிருந்து வருகிற பணத்தை தான் நீங்கள் இன்வெஸ்டே பண்ண முடியும். ஸோ இதுவும் ரிலேட்டிவான டாபிக் தான். ஸோ இந்த சேனலில் கூடுதலாக personal development, personal finance, coding அல்லது அப்ஸ்கில் பண்ணுவது, இப்படி பல விஷயங்களை இதில் நான் ஷேர் பண்ணுவேன். அன்றாட வாழ்க்கைக்கு தேவைப்படும். ஸோ இந்த சேனலுக்கான ஆதரவை தாருங்கள். நீங்கள் தருகின்ற ஆதரவை வைத்து தான் எனக்கே மோட்டிவேட்டாக இருக்கும் இந்த சேனலுக்கான அடுத்த வீடியோ என்ன என்பது. ஸோ மற்றவர்களுக்கு கூட இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி அவருடன் ஷேர் பண்ணிவிடுங்கள். ஸோ இந்த வீடியோவை பார்க்காமல் விடாமல் பார்த்து அதுக்கான லைக், அதை விட உங்களது ஃபீட்பேக்குகள், கமெண்ட்களை போடும்பொழுது தான் அது இன்னும் உங்களுக்கு பூஸ்டப்பாக இருக்கும் இன்னொரு வீடியோ பண்ண வேணும் என்பது. ஸோ எங்களை மோட்டிவேட் பண்ணி இந்த சேனலை இன்னும் க்ரோ ஆகணுமா இருந்தால் அதை தொடர்ந்து செய்யுங்கள். எனவே I hope இது யூஸ்ஃபுல்லாக இருந்துக்கு. நான் உங்களை இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். And you guys take care and goodbye.